ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா எல்லாமே கடல் ஐட்டம் தான். சங்கரா வாங்கி குழம்பு வச்சுட்டோம், சீலா வாங்கி வறுத்தாச்சு, நண்டு வாங்கி ஃப்ரை பண்ணியாச்சு. வாங்க என்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஒயிட் ரைஸு நல்லா ஆவி பறக்க சூடாக இருக்குது. இது எதுக்கு ரெண்டு கரண்டி வச்சுருக்கேன்னா, இது வந்து மீன் உடையாமல் இருக்கும், அதனால் வச்சுருக்கேன். பாருங்கள், சங்கரா மீன், சங்கரா மீன் குழம்பு வச்சிட்டோம். பெப்பர் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. சீலா ஃப்ரை பண்ணியிருக்கோம், சீலா மீன் இது. பாருங்கள், எல்லா நான்வெஜ் ஐட்டமும் வச்சாச்சு. இதை எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண சொல்லலாம். இதெல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன், எல்லாம் வீடியோவும் அப்லோட் பண்ணுறோம். எல்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வீட்டில் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுக்குறேன், அவர் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லட்டும். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சங்கரா மீன் குழம்பு. சூப்பராக இருக்குது.
Thanks. நண்டு ஃப்ரை, மீன் ஃப்ரை எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
மீன் நல்லாயிருக்கு. ரெண்டும் நல்லாயிருக்கு.
Thanks.